Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு வீடியோவை தான் நாம் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி இன்ட்ரோவில் பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் உங்களுக்கு தெள்ள தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக வந்து ஷேர் பண்ணுறேன். இப்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மழை காலமானது ஆரம்பித்து மழை வந்து வெளுத்து வாங்கிட்டுருக்கு. எப்பயுமே ஆண்டுடைய இறுதி டைமில் நிறைய இடங்களில் வெள்ளப்பெருக்கு, வெள்ள அபாயம் இந்த மாதிரிலாம் நிறைய ஏற்படுவது வழக்கம். இந்த வருடமும் அந்த மாதிரி வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுருக்கு. ஸோ வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதுனால மக்கள்கள்லாம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கு. இதில் நாம் இப்போ இந்த வீடியோவில் என்ன இதை பார்க்க போகிறோன்னா, திருச்செந்தூரில் தற்போது வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அங்கு நிலைமை எப்படி இருக்குது அப்படிங்கிற வீடியோவை தான் பார்க்க போகிறோம். திருச்செந்தூர் முருகன் கோவிலில் சமீபத்தில் தான் பயங்கரமான திருவிழாக்கள் ரெண்டு நடந்தது. ஒன்று சூரசம்காரம், இன்னொன்று கோவிலுடைய கும்பாபிஷேகம். ஆக்சுவலி திருச்செந்தூர் வந்து அறுபடை வீடுகளில் ரெண்டாவது படை வீடு. இந்த கோவிலுடைய சிறப்பு கடலுக்கு பக்கத்தில் இருக்கிறது தான். தற்போது இந்த கோவிலில் மழை வெள்ளம் அதிகமாக இருக்கிறதுனால நிறைய பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அப்படியே தண்ணி பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் அடித்துக்கிட்டு ஓடுது. அதனால் கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். முடிஞ்சளவு இந்த மழை டைமில் கோவிலுக்கு போகிறத அவாய்ட் பண்ணணும். தற்போது அந்த வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு எப்படி அந்த இடம் இருக்குது அப்படிங்கிற வீடியோ தான் வெளியாகிருக்கு. வெளியான அதை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறீங்க. முதல்ல அந்த வீடியோ பாருங்கள், அதுக்கப்புறம் கோவில் பற்றிய சில முக்கியமான தகவல்களை பார்க்கலாம். ஆக்சுவலி யாராவது திருச்செந்தூர் போகணும் அப்படின்ட்டு பிளான் வச்சுருந்தீங்கன்னா முதல்ல திருச்செந்தூருடைய நிலைமை என்னங்கிறத தற்போது தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து போகிறத பற்றி யோசிங்க. முதல்ல திருச்செந்தூரில் இப்போ மழையினால் எப்படி இருக்குங்கிறத பாருங்கள். என்ன நண்பர்களே, வீடியோவை வந்து பார்த்தீங்களா? மழை வெள்ளம் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த கிளைமேட்டில் இந்த டைமில் கோவிலுக்கு போகணுன்னா சுவாமி தரிசனம் செய்ய முடியுமா செய்ய முடியாதா அப்படிங்கிறதெல்லாம் நல்லா யோசனை பண்ணி பிளான் பண்ணி போங்க. ஸோ தற்போது இந்த ஒரு விஷயம் வெளியாகிருக்கு, அதை எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த தாள்களை வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணேன் வீடியோ மூலிமா. இப்போ திருச்செந்தூர் முருகன் பற்றிய சுவாரஸ்யமான சில தாள்களை வந்து பார்க்கலாமா? வாங்க. திருச்செந்தூர் முருகன் பற்றி நிறைய பேருக்கு தெரியாத அறுபது விஷயங்கள் இருக்குது. அதை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். திருச்செந்தூரில் ஒரு தின உபவேச விரதம் இரதாவர் யாவாராயினும் அவர் ஜனனம் முதல் மரணம் வரை தவம் செய்தாலும் யாதொரு பலனையும் அடைந்ததாக மார்க்கமில்லை. ஸோ திருச்செந்தூருடைய கோவிலுடைய சிறப்பு இந்த வரிகள் மூலியமாகவே நாம் தெரிந்து கொள்ள முடியும்.
இந்த வரிகளுக்கேற்ப இந்த கோவில் பற்றிய முக்கியமான சுவாரஸ்யமான சில விஷயங்கள் இருக்குது. அதை தான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். திருச்செந்தூர் பற்றிய தகவல்களை தெரியாதவங்க திருச்செந்தூர் பற்றிய மர்ம விஷயங்களை எல்லாமே இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி திருச்செந்தூரில் வீரவாகு தேவர் காவல் தெய்வமாக இருக்கிறாரு. இதனால் இத்தலத்துக்கு வீரவாகுப்பட்டினம் என்ற இன்னொரு ஒரு பெயரும் இருக்குது. திருச்செந்தூர் தலத்தில் தினமுமே வீரவாகு தேவருக்கு பூஜை நடத்தப்பட்ட பிறகு மூலவராக இருக்கக்கூடிய முருகனுக்கு பூஜை நடத்தப்படுது. மூலவர் பாலசுப்பிரமணியருக்கு தினமும் தூய வெள்ளை நிற ஆடையை அணிவிக்கப்படுது. சண்முகருக்கு சிறப்பு பச்சை நிற ஆடை அணிவிக்கப்படுது. அதே போல் திருச்செந்தூர் கோவிலில் நடைபெறக்கூடிய பூஜைகளில் விஸ்வரூப தரிசனம் எனும் நிர்மலாய பூஜை மிக மிக முக்கியமான பூஜையாகும். அப்புறம் திருச்செந்தூரில் பாலசுப்பிரமணிய சுவாமி, சண்முகர் என்று இரண்டு மூலவர்கள் இருக்கிறாங்க. பாலசுப்பிரமணிய சுவாமி கிழக்கு பார்த்தும் சண்முகர் தெற்கு பார்த்தும் அருள் பாலிக்கிறாங்க. முருகனுக்கு படைக்கப்படக்கூடிய நிவேதன பொருட்களில் சிறு பருப்பு கஞ்சி, பால்கோவா, வடை, சக்கரை பொங்கல், கல்கண்டு, பேர்ச்சம்பழம், பொரி, தோசை, சுய்யா, தேன்குழல், அதிரசம், ஆப்பம், பிட்டமுது, தினைமாவு ஆகியன இங்கு வந்து ரொம்ப விசேஷமாக படைக்கப்படுது. உச்சக்கால பூஜைக்கு முன் இலை போட்டு சோறு, மோர் குழம்பு, பருப்பு பொடி, நெய், தயிர் போட்டு தீர்த்தம் தெளித்த பின்னரே மூலவருக்கு போற்றிகள் பூஜைகள் தொடங்கப்படுது. இரவு பூஜையில் பால், சுக்கு, வெந்நீர் ஆகியன நைவேத்தியம் செய்யப்படும். அதே போல் சண்முகருக்கு ஆண்டுக்கு முப்பத்தி ஆறு திருமுழுக்கு மட்டுமே நடைபெறும். சித்திரை ஐப்பசி தைல மூணு, ஆடி தை அமாவாசையில் ரெண்டு, ஆவணி மாசி திருவிழாவில் பத்து, ஐப்பசி பங்குனி திருக்கல்யாணத்தில் ரெண்டு, மாத விசாகத்தில் பன்னிரெண்டு, ஆனி தை வருட அபிஷேகத்தில் மூணு, தீபாவளி மகா சிவராத்திரியில் நாலு, இந்த மாதிரி மொத்தம் முப்பத்தி ஆறு முறை மட்டுமே திருமுழுக்கு இந்த இதில் வந்து நடைபெறுது. இதில் சண்முகருக்கு நடைபெறுது. அப்புறம் திருச்செந்தூரில் உச்சிகால பூஜை முடிந்ததும் மணி ஒலிக்கப்பட்ட பிறகு வீரபாண்டிய கட்டபொம்மன் சாப்பிடுவார் என்பது எல்லாருக்குமே தெரியாத ஒன்று. ஆக்சுவலி இரநூத்தி ஐம்பது ஆண்டு பழமையான அந்த நூறு கிலோ எடை கொண்ட அந்த பிரம்மாண்ட மணி தற்போது ராஜகோபுரம் ஒன்பதாம் அறையில் பொருத்தப்பட்டிருக்கு. திருச்செந்தூரில் தினமுமே உச்சிக்கால பூஜை முடிந்த பின்பு ஒரு பாத்திரத்தில் பால் அன்னம் எடுத்துக்கொண்டு மேலதாளத்தோடு சென்று கடலில் கரைப்பாங்க. இதற்கு கங்கை பூஜை என்று பெயர். இக்கோவிலுக்கு செல்லக்கூடிய வழியில் துண்டுகை விநாயகர் கோவில் இருக்குது. இவ்விநாயகரை வணங்கிய பின்னர் தான் முருகப்பெருமானையே வணங்க செல்ல வேண்டும் என்று சொல்லப்படுது.
திருச்செந்தூர் கோவிலுடைய வடிவம் பிரணவ மந்திரமான ஓம் எனும் வடிவில் அமைந்திருக்கு. மூலவருக்கு பின்புறமாக சுரங்க அறை உள்ளது. ஐந்து கட்டணம் செலுத்தி உள்ளே சென்றால் முருகன் பூஜித்த பஞ்சலிங்கங்களை காணலாம். இந்த அறைக்கு பம்பரை என்றும் ஒரு பெயர் இருக்கு. அதுக்கப்புறம் திருச்செந்தூர் கோவிலில் இடது பக்கத்தில் வள்ளி குகை இருக்குது. இந்த குகைக்கு முன்புள்ள சந்தன மலையில் தொட்டில் கட்டினால் குழந்தை பாக்கியம் விரைவில் கிடைக்கும். அப்புறம் திருச்செந்தூர் கோவில் கோபுரம் பதினேழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டிருக்கு. ஒன்பது அடுக்குகளை கொண்ட இந்த கோபுரம் நூற்றி ஐம்பத்தேழு அடி உயரம் கொண்டது. அப்புறம் திருச்செந்தூர் கோவிலில் உள்ள சண்முக விலாசம் எனும் மண்டபம் நூற்றி இருபது அடி உயரமும் அறுபது அடி அகலமும் கொண்டது. இங்கு நூற்றி இருபத்தி நாலு தூண்கள் வந்து இந்த மண்டபத்தை தாங்குகிறது தான் ரொம்ப விசேஷம். திருச்செந்தூர் கோவிலில் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே நிலை பெற்றிருப்பதாக வரலாற்று ஏடுகளில் கூறப்படுது. அப்புறம் திருச்செந்தூர் தலத்தில் சண்முகர், ஜெயந்திநாதர், குமரவிடங்கர், அலைவாய் பெருமான் என நான்கு உற்சவர்கள் இருக்கிறாங்க. இவர்களில் குமரவிடங்கரை மாப்பிள்ளை சுவாமி என்று அழைக்கப்படுறாங்க. இத்திருத்தலம் மன்னர் வளைகுடா கடலின் கரையோரத்தில் அலைகள் தழுவ அமைந்திருப்பதால் அலைவாய் என்றோ அழைக்கப்படுது. பின்னர் திரு என்றோ அடைமொழி சேர்க்கப்பட்டு திருச்சிலைவாய் என்று அழைக்கப்பட்டது. அப்புறம் முருகனுடைய அறுபடை வீடுகளில் இது இரண்டாவது படை வீடு எனப்படும். ஆனால் இதுதான் முதல் படை வீடு என்ற குறிப்புகளும் இருக்குது. முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் மிகப்பெரிய கோவில் கொண்ட தலம் என்ற சிறப்பும் திருச்செந்தூர் கோவிலுக்கு இருக்குது. திருச்செந்தூர் முருகனே போற்றி என்ற தலைப்பில் அருணகிரிநாதர் எண்பத்தி மூணு திருப்புகழ் பாடி இருக்கிறாரு. இந்த பாடல்களை பக்தி சிரத்தையோடு பாடினால் பாவங்கள் நீங்கும் என்பது ஐதீகோ. அப்புறம் மூலவருக்கு பக்தர்கள் கட்டணம் செலுத்தி தங்க அங்கி அணிவித்து வழிபடலாம். இந்த வழிபாட்டின் போது முருகருக்கும் பரிகார தெய்வங்களுக்கும் தங்க அங்கி வைரவேல் அணிவிக்கப்படும். அப்புறம் திருச்செந்தூர் கோவில் மூலவர் முன் உள்ள இடம் மணியடி எனப்படுகிறது. இங்கு நின்று பாலசுப்பிரமணியரை தரிசிப்பது சிறப்பானதாக கருதப்படுது. அப்புறம் நாழிக்கிணறு இருபத்தி நாலு அடி ஆழத்தில் உள்ளது. இங்கு நீராடிய பிறகு கடல்ல நீராட வேண்டும் என்பது ஐதீகோ. திருச்செந்தூர் கோவிலில் திருப்பணிக்காக மௌனசாமி, காசிநாத சுவாமி, அறுமுக சுவாமி மூவரும் தங்கள் வாழ்நாளை அர்ப்பணித்தனர். அவர்களுடைய சமாதி நாழிக்கிணறு அருகே அமைந்திருக்கு. அப்புறம் தமிழகத்தின் முதல் முதல்ல நாகரிகம் தோன்றிய நகரங்களில் திருச்செந்தூரும் ஒன்று. முருகப்பெருமானோடு போரிட்ட படைவீரர்கள் ஐயனார்கள் என்று அழைக்கப்படுறாங்க. இத்திருக்கோவிலில் பன்னிரு சித்தர்களில் எட்டு சித்தர்கள் சமாதாகி உள்ளதாக கூறப்படுது. அதாவது சமாதியாகி உள்ளதாக கூறப்படுது. முருகப்பெருமானுடைய வெற்றிவேல் மாமரமாக மாறி நின்ற சூரபத்மனை பிளவுபடுத்திய இடம் திருச்செந்தூரில் இருந்து மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் கடற்கரை ஓரமாக உள்ள மப்பேடு என்ற இடமாகும். இப்பகுதி தற்போது மணமேடு என்று அழைக்கப்படுது.
அலைவாய், திரசிலைவாய், வெற்றி நகர், வியாழசேத்திரம், அலைவாய் சேரல், செந்தில், திருபவுள மகாதேவி, சதுர்வேதி மங்கலம், சிந்துபுரம், சைந்திபுரம், வீரவாகுப்பட்டினம் என்றெல்லாம் திருச்செந்தூர்லாம் முன்பு அழைக்கப்பட்டிருந்தது. முருகனுடைய அவதார நோக்கமே அசுர்களை அழிப்பது தான். திருச்செந்தூரில் தான் அந்த அவதார நோக்கம் பூர்த்தியானது. எனவே முருகனுடைய தலங்களில் திருச்செந்தூர் தலமே தெய்வீக சிறப்பும் தனித்துவமும் கொண்டதாக குறிப்பிடப்படுது. முருகன் சிவந்த நிறம் உடையவன். அவன் உறைந்துள்ள தலம் என்பதால் தான் இத்தலத்துக்கு செந்தில் என்ற பெயர் ஏற்பட்டது. திருச்செந்தூர் ஊர் மத்தியில் சிவப்பெழுந்தீஸ்வரர் கோவில் இருக்குது. இதுதான் ஆதி முருகன் கோவில் என்று ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. இப்படி இந்த கோவிலை சுற்றி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லப்படுது. இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த விஷயங்களை பற்றி இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணேன். ஸோ இப்போ திருச்செந்தூரில் மழை எப்படி இருக்குது அப்படிங்கிற விவரத்தையும் சொல்லிட்டேன். கோவில் பற்றிய சில சுவாரஸ்யமான தகவல்களும் சொல்லிட்டேன். இதெல்லாம் வீடியோவில் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும்.